எப்படி குளிர்காலம், வெயில் காலம், மழைக்காலம்லாம் மாறி மாறி வருமோ அது போல நம்ம ஊர்ல இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனை அடிக்கடி வரும். எப்போல்லாம் அரசியல்வாதிகளுக்கு கண்டென்ட் இல்லையோ அரசியல் வேணுமோ அப்பெல்லாம் இந்த பிரச்சனையை தூக்கி கையில வச்சுப்பாங்க. மும்மொழி கொள்கைனா என்ன, அதோட சாதகம் என்ன, பாதகம் என்னன்னு இங்க பேசுறதுக்கு எந்த விதமான அரசியல்வாதிகளும் இல்லை. நம்ம ஊர் அரசியல்வாதிகளுக்கு மட்டும்தான் தெரியும் எப்படி எல்லா பிரச்சனையுமே அரசியல் ஆக்க முடியும் அப்படின்னு. எல்லா பிரச்சனையும் கையில் எடுத்து தனக்கு என்ன ஆதாயம் கிடைக்கும், எப்படி அரசியல் பண்ணலாம் அப்படின்ற எண்ணத்தோட தான் இவங்க எல்லாருமே இருப்பாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, நாங்க மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுக்க வந்திருக்கோம் அப்படின்னு. உண்மையிலேயே மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுக்க வந்தவங்க எந்த ஒரு பிரச்சனையுமே அரசியலாக்கிறதுக்கு முன்னாடி இதனால மக்களுக்கு சாதகம் என்ன, பாதகம் என்ன அப்படின்னு தான் பேசணும். இப்போ சமீபத்துல மிகப்பெரிய சர்ச்சையா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயம் இந்த மும்மொழி கொள்கை. வெகுஜன மக்களுக்கு இன்ன வரைக்கும் தெரியாது இந்த மும்மொழி கொள்கைனா என்ன, இந்த மொழி போர்னா என்ன, ஹிந்தி திணிப்புனா என்ன, இது எதுவுமே தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் இந்த ஹிந்தி திணிப்பு அப்படின்ற ஒரு வார்த்தை தொடர்ச்சியா போயிட்டே இருக்கு. ஆனா உண்மையிலேயே பார்த்தா இது எதனால இந்த இவ்வளவு பெரிய அரசியலா மாறுதுன்னா, அன்னைக்கு இதை பத்தி பேசினா மிகப்பெரிய ஒரு மக்கள் மத்தியில ஒரு வரவேற்பு கிடைச்சது. இப்போ இதை நம்ம பேசல அப்படின்னா நம்ம மக்களுக்கு எதிரானவர்கள்ன்ற ஒரு தோரணை வந்துடும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டு தொடர்ச்சியா இதை பத்தி எதுவுமே தெரியாம நாங்க ஹிந்திக்கு எதிரானவர்கள் எதிரானவர்கள் அப்படின்னு இருக்காங்க. எல்லாருமே ஹிந்தி திணிப்புக்கு எதிரானவர்களா இருக்கலாம், ஆனா ஹிந்தி மொழிக்கு எதிரானவர்களா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, ஹிந்தி மொழி கத்துக்க வேண்டாம் அப்படின்றாங்க, ஹிந்தி தெரியாது போடா அப்படின்ற டிஷர்ட் எல்லாம் அடிச்சு ரொம்ப ட்ரெண்ட் பண்றாங்க. ஆனா உண்மையிலேயே நீங்க பாத்தீங்கன்னா இன்னொரு மொழி அப்படின்றது கத்துக்கும் போது அது நமக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தானே. எந்த மாணவர்கள் வந்து உங்கள்கிட்ட சொன்னாங்க நாங்க வந்து எந்த மொழியும் கத்துக்க விருப்பப்படல, இந்த மொழியை மட்டும் தான் கத்துக்க விருப்பப்படுறோம் அப்படின்னு? உண்மையிலேயே ஒரு நல்ல அரசியல்வாதின்னு என்ன பண்ணணும், எனக்கு தாய்மொழி இது, அவருக்கு தாய்மொழி அது, எங்களோட தாய்மொழியை அழிக்காம அவரவருக்கு அவரது தாய்மொழி தான் முதன்மை மொழி, அதை தாண்டி நீங்க எந்த மொழியும் கத்துக்கலாம், அது உங்க விருப்ப மொழி அப்படின்னு ஒரு விஷயத்தை தீர்மானமா நீங்க கொண்டு வந்தீங்க அப்படின்னா யார் எந்த மொழியை திணிக்க முடியும்? இப்போ மத்திய அரசாங்கம் வந்து என்ன சொல்றாங்க, மும்மொழி கொள்கையை நீங்க ஏத்துக்கணும், அதாவது ஆங்கிலம், தமிழ், ஹிந்தி இந்த மூன்று மொழியை நீங்க ஏத்துக்கணும்னு சொல்றாங்க. அப்போ நீங்க ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன சொல்லணும், மூன்று மொழி இருக்கட்டும், அதுல அவரவர் தாய்மொழியை முதன்மை மொழி, அடுத்த மொழி வந்து ஆங்கில மொழி, அதுக்கு மூணாவதா வந்து அவங்க விருப்பப்படம் கத்துக்கட்டும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. நீங்க தீர்மானம் நிறைவேற்றிடலாம் இல்லையா? இதை விட்டுட்டு இல்ல தொடர்ச்சியா நாங்க வந்து ஹிந்தி திணிப்புக்கு எதிரானவர்கள் எதிரானவர்கள் சொல்லி சொல்லி மாணவர்களை வச்சும் கல்வியை வச்சும் அரசியல் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு சமீபத்துல பார்த்தோம்னா ஒரு ரெண்டு மூன்று நாட்களா தொலைக்காட்சியை திறந்தாலே ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவரும் இன்னொருத்தரை சொல்றாங்க, அவர் அந்த ஸ்கூல் நடத்துறாரு, இவரோட குழந்தை இந்த ஸ்கூல்ல படிக்குது, அந்த குழந்தை ஹிந்தி படிக்குது, இந்த குழந்தை தமிழ் படிக்குது இப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தத்துல ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவரும் இன்னொருத்தர் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு உண்மைதான். அப்போ என்னன்னா, உங்க வீட்டுல இருக்கிற குழந்தைங்க எல்லாம் வந்து ஹிந்தி கத்துக்கலாம், பிரெஞ்சு கத்துக்கலாம், ஜெர்மன் கத்துக்கலாம், எல்லாமே கத்துக்கலாம். ஆனா நடுத்தர மக்கள் மட்டும் தாய்மொழி தமிழ் அப்படின்றத தாண்டி வேற எதையும் நகர்ந்து போக முடியல. யாரு வந்து நாங்க தமிழ் மொழியே வேண்டாம், தமிழ் மொழியை நாங்க கத்துக்க மாட்டோம், தமிழ் மொழியை அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேற மொழியை கத்துக்க சொன்னா அது தவறு. அதுக்கு எல்லாருமே எதிராக இருக்கலாம். ஆனா இன்னொரு மொழியை கத்துக்கிட்டா நீங்க உண்மையிலேயே இப்போ சமீபத்துல ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் மேலோட்டமா பட்டும் படாம ஒரு விஷயம் சொன்னாரு, எல்லா இடத்துலயும் அரசியல் இருக்கு, நான் விளையாடக்கூடிய விளையாட்டுல கூட அரசியல் இருக்கு அப்படின்னு. அவர்கிட்ட கேட்டு பாருங்க, ஹிந்தி தெரியல அப்படின்னா அவர் அந்த டீம்ல எவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்திருப்பாரு. இந்தியன் டீமுக்குள்ள ஒரு தமிழனா போய் சாதனை புரிஞ்சார் இல்லையா? அப்போ தமிழ் மொழி முக்கியம், எனக்கு தாய்மொழி தான் தமிழ் மொழி. தெலுங்கு பேசுறவங்களுக்கு அவங்க தாய்மொழி தெலுங்கு, மலையாளம் பேசுறவங்களுக்கு அவங்க தாய்மொழி மலையாளம். அந்த மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கு அடுத்து அவங்க என்ன மொழி கத்துக்கணும் அது அவங்கவுங்க விருப்பம். ஆனா அதுல போய் நீங்க அரசியல் பண்ணிட்டு தேவையில்லாத குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு மக்களை குழப்பி விடுற வேலையை பண்றீங்க. ஏற்கனவே மாணவர்கள் வந்து படிப்புலையும் இந்த பிராக்டிகல்ஸ்லையும் அவன் அதுல ஸ்ட்ரெஸ்ஸா இருப்பான். அவனை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியாம என்னடா இது ஹிந்தி படிக்க சொல்றாங்க, ஹிந்தி படிக்க வேணான்றாங்க, வேற பிரெஞ்சு படிக்க சொல்றாங்க, படிக்க வேணாம்னு சொல்றாங்க. இன்னைக்கெல்லாம் ஒரு தேர்ட் ரேட் பாலிடிக்ஸ் தான் நடந்துட்டு இருக்கு. ஒரு கட்சி தலைவர் சொல்றாரு, உங்களோட மகன் வந்து ஹிந்தி கத்துக்கலையா, உங்களுடைய மகன் வந்து பிரெஞ்சு கத்துக்கலையா அப்படின்னு. இதுவும் அரசியல். ஒரு நாகரிகமான அரசியலை கடைபிடித்து கொண்டு போகணும் அப்படின்னு பார்த்தா கடந்த ஐம்பது ஆண்டுகளா இது போன்ற கீழ்த்தரமான அரசியல் தான் தமிழ்நாட்டுல தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்கு. உண்மையிலேயே மக்கள் மேல அக்கறை இருக்கு, மக்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது, மக்கள் எந்த மொழியும் திணிச்சிடக்கூடாது அப்படின்னு அக்கறை காட்டக்கூடிய இத்தனை அரசியல் கட்சி தலைவர்கள், இன்றைய ஆளும் கட்சியா இருக்கட்டும், இதற்கு முன்னாடி இருந்த ஆளும் கட்சியா இருக்கட்டும், நீங்க எல்லாரும் இதுல அக்கறை காட்டுறீங்களே, ஏன் வந்து தமிழ்நாட்டுல வந்து மது வந்து நாங்க ஒழிச்சிருவோம் எப்படி சொல்றீங்க? ஹிந்தி திணிப்பை கடுமையா நாங்க எதிர்ப்போம், அது போல கடுமையா ஒரே நாள் நைட்ல ஒரு தீர்மானம் போட்டு இனிமேல் தமிழ்நாட்டுல வந்து மது விற்கப்படாது, மது ஒழிப்பை நாங்க முழுமையா அமல்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம்ல. ஏன் அதுல கவனம் செலுத்த மாட்டீங்க? ஏன் அப்படின்னா அதுல பெரிய அளவு உங்களுக்கு வந்து லாபம் கிடையாது, அரசியல் லாபம் கிடையாது. பண லாபம் இருக்கு, அது வேற விஷயம். ஏன்னா அத்தனை ஆலைகள் இருக்கு, அத்தனை பேருக்கு சொந்தமா வந்து டிஸ்டிலரி ஃபேக்டரி இருக்கு, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனா உங்களுக்கு அரசியல் லாபம் கிடையாது. ஆனா இப்ப இந்த மொழி போர், இந்த மொழி சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் நீங்க பேசும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையை அப்படியே கொண்டு போனாதான் நம்ம அரசியல் செய்ய முடியும். உடனே ஒரு கூட்டம் வந்து ஆஹ் இவங்க இருந்தாங்கன்னா நான் ஹிந்தி திணிப்பை வந்து எதிர்த்தரலாம், முதல்ல ஹிந்தியை திணிச்சா நீங்க எதிர்க்கலாம், அவங்க தான் விருப்ப மொழியா கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது சந்தோஷமான விஷயம் தானே. இது போக இன்னொரு ரூமர் என்ன போயிட்டு இருக்குன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நீங்க ஹிந்தி கத்துக்கிட்டாதான் நாங்க வந்துட்டு மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் உங்களுக்கான எஜுகேஷன் ஃபண்ட்ஸ் வந்து நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு ஒரு ரூமர் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. அது இன்னும் அதிகாரப்பூர்வ தகவலும் நமக்கு தெரியல. ஒருவேளை அது அதிகாரப்பூர்வ தகவலா இருக்கும் பட்சத்தில் அது தவறான விஷயம்தான். நீங்க என்ன சொல்லணும்னா, இது மும்மொழி கொள்கை நீங்க எடுத்துக்கிறதுனால இந்த பிளஸ் இருக்கு, இந்த மைனஸ் இருக்கு, அவ்வளவுதான் நீங்க சொல்லணும். இதனால வந்து நாங்க ஃபண்ட்ஸை ரிலீஸ் பண்ண மாட்டோம், குழந்தைகளுக்கு வந்து நாங்க எஜுகேஷன் ஃபண்ட்ஸ் ரிலீஸ் பண்ண மாட்டோம்னு சொல்றதுலாம் ஒரு நியாயமான கருத்தா இருக்காது. அது ஒரு நாகரிகமான அரசியலும் இல்லை. இதற்கு முன்பு சொன்னது போல தமிழ்நாட்டுல பல லட்சக்கணக்கான பிரச்சனை இருக்கு. ஒரு ஒரு தொகுதிக்கு, ஒரு ஒரு ஊருக்கு, ஒரு ஒரு ஏரியாவுக்கு, ஒரு ஒரு தெருவுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனையை சரி பண்றதுல கவனம் செலுத்தி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் சரி, இல்லை இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்களும் சரி, ஒரு நல்ல எதிர்கட்சியாகவும் ஒரு நல்ல ஆளுங்கட்சியாகவும் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்ய முடியும். முதலமைச்சர் கூட ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளும் மாணவர்களும் என்னை அப்பான்னு கூப்பிடுறாங்க. அந்த குழந்தைகளின் சார்பாக உங்களை அப்பான்னு கூப்பிடுறாங்க, உண்மையிலே பெருமையான விஷயம். அந்த குழந்தைகளின் சார்பாக பல மாணவர்கள் வந்து மதுக்கடையில பார்க்க முடியுது நம்மளால. அந்த மாணவர்களின் தந்தையாக நீங்க இருந்து தமிழ்நாட்டுல முதல்ல மது ஒழிப்பை கொண்டு வாங்க. மதுன்றது எவ்வளவு பெரிய ஒரு அழிவு பாதைக்கு மாணவர்களையும் சரி இளைஞர்களையும் கொண்டு போறதுன்றது உங்களுக்கு தெரியும். முதல்ல அதை நீங்க எதிர்த்துருங்க. மது திணிப்பை எதிர்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே ஹிந்தி திணிப்புக்கு நம்ம போகலாம். நன்றி.